அதிகாரம் 3. நீத்தார் பெருமை. குறள் 28.
நிறைமொழி மாந்தர் பெருமை நிலத்து மறைமொழி காட்டிவிடும்.
மனம், மொழி, மெய் என்பனவற்றால் தூய்மையானவர்களின் வாய்ச்சொல்லே மந்திரமாகும். மெய்மை உடையவர்களின் சொற்கள் மந்திரங்களே என்பதை நிறைமொழி மாந்தர் ஆணையிற்கிழந்த மறைமொழிதானே மந்திரம் என்ப என்கிறது தொல்காப்பியம். பல்வேறு அருளாளர்கள் திருவாய் மலர்ந்த சொற்கள் செய்த அற்புதங்களை காணுகிறோம். திருஞான சம்பந்தமூர்த்தியின் திருநீற்றுப்பதிகம் இதற்கு சிறந்த சான்றாகும். மந்திரமாவது நீரு என்று தொடங்கும் பதிகத்தில் பாதுகாப்பு ஆவது, வெந்துயர் தீர்ப்பது, புன்மை தவிர்ப்பது, முக்தி தருவது, புத்தி புகழ்வது, சித்தி அளிப்பது என்றெல்லாம் விவரித்துச் சொன்னவர் சொல்லளவில் மட்டுமன்றி பாண்டிய மன்னனின் வெப்பு நோயையும் தீர்த்தருளினார். ஆம், என்றென்றும் தோற்காத பொருள் கொண்ட சொல்லை பேசுபவர் நிறைமொழி மாந்தர் என்கிறார் தேப்போ மீனாட்சி சுந்தரனார். நிறைவான சொற்களை உடைய நீத்தாரின் பெருமையை அவர்கள் அருளிச் சென்ற அறவுரைகளே சொல்லும். நிறைமொழி மாந்தர் என்று இங்கு சொல்லப்பட்டவர் நீத்தாராவார். அவர்கள் தூய சிந்தனையுடன் நன்னறி நின்று நலம் கருதி ஓதிய சொற்களே மந்திர ஆற்றல் வாய்ந்த மறைமொழி என்கிறார் வள்ளுவனார்.